வணக்கம். நான் செய்யாவிட்டால் வேலை நடவாமல் நின்றுவிடுமே. உன்னை நீ தேகமாக பாவிப்பதால் வேலை உன்னால் நடக்கிறது என்று கருதுகின்றாய். ஆனால் உன்னுடைய தேகமோ அதனுடைய சம்பந்தப்பட்ட வேலையோ, அதாவது ஏதோ ஒரு இறை நியதிக்கு உட்பட்டது தான் என்பதை உணர்ந்து கொள். அதாவது அந்த தேகம் உனது என்று கருதும் வரைதான் நீ வேலை செய்வதாக இருக்கின்றது. அந்த தேகம் நீ அல்ல என்ற இடத்தில் அது தானாக ஏதோ ஒரு நியதிக்கு அமைய வேலை செய்கின்றது என்பதை புரிந்து கொள். உதாரணத்துக்கு, நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து செல்லும் போது நாங்கள் சென்று விட்டதாக கருதுகிறோம். ஆனால் நடந்து சென்றது கால்கள். அதே போல்தான் ஒரு பயணம் போகின்ற போதும் செல்வது வேறு, கருதுவது வேறு. இதே போல இந்த தேகமும் தான் வேலை செய்வதாக கருதுவது தவறான கருத்து. நன்று.